கோவை மாநகராட்சி நஞ்சுண்டாபுரம் மின் மயானம் மேற்கூரைகள் பராமரிப்பு இன்றி கடந்த ஒரு வருட காலமாக நீர் கசிவுகள் ஏற்பட்டு அங்கு அமைக்கப்பட்டுள்ள மின் சாதனங்கள் மற்றும் எரியூட்டு கருவிகள் மீதும் மழைநீர் விழுந்து மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளது. இது தொடர்பாக சிந்தாநல்லூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் கே.ஆர். ஜெயராமிடம் அப்பகுதி மக்கள் முறையிட்டனர். இதனையடுத்து பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கே.ஆர். ஜெயராமன் நேரில் சென்று ஆய்வு செய்து இதற்கான பணிகளை கோவை மாநகராட்சி ஆணையரிடம் கூறி நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளார். மேலும் அவர்கள் எடுக்கவில்லை என்றால் சட்டமன்ற நிதியிலிருந்து அதற்கான பணியை தொடங்குவேன் என்றார். உடன் முன்னாள் மாமன்ற உறுப்பினர்கள் சந்திரசேகர், ஆர்.எஸ். திருமுகம் மற்றும் பொதுமக்கள் உடன் இருந்தனர்.
இப்படி கோவை மாநகராட்சிக்குட்பட்ட நஞ்சுண்டாபுரம் பகுதியிலே மின்மயானமானது மின்மயானத்தினுடைய கட்டிடங்கள் மிகவும் சிதிலமடைந்து மழைக்காலங்களில் தண்ணீர் சொட்டு சொட்டாக இருக்கக்கூடிய மின் எரியூட்டும் பகுதிக்கு மழைக்காலங்களில் தண்ணீர் வருகிறது. இந்த பொதுமக்களுடைய கோரிக்கையை ஏற்று இங்கு நேரடியாக வந்து அந்த எரியூட்டு மயானத்தை ஆய்வு செய்ததில் மேலே இருக்கக்கூடிய காங்கிரீட் தளத்துக்கு மேலே இருக்கக்கூடிய வெதரிங் கோர்ஸு சரிவர சரியில்லை. ஆகவே மழை காலங்களில் தண்ணீர் கீழே விழுவதால் அங்கே டைல்ஸ் இருக்கக்கூடிய பகுதியில் பொதுமக்கள் கால் வைத்தால் கூட வழுக்கிவிட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இதை உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் இதையும் பழுதடைந்த கட்டடத்தை சீர் செய்தும் அங்கே நீர்கள் இந்த மழைநீர் காலத்தில் இந்த நீர் செல்லாமல் தடுப்பதற்கும், அது மட்டுமல்லாமல் நஞ்சுண்டாபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மின்மயானத்தினுடைய ஒரு பகுதியிலே வாய்க்கால் செல்கிறது. அங்கே இருக்கக்கூடிய சுற்றுச்சுவரும் சிதிலமடைந்து மழை காலங்களில் தண்ணீர் உள்ளே வரக்கூடிய அபாயகரமான சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே மாநகராட்சி இதை நடவடிக்கை எடுத்து மாநகராட்சி நிதியிலேயோ அல்லது சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலே நிதி ஒதுக்கி கொடுக்க தயாராக இருக்கிறேன். கோவை மாநகராட்சி கவனத்தில் எடுத்துக்கொண்டு நஞ்சுண்டாபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய எரியூட்டு மையானத்தில் இருக்கக்கூடிய பகுதியினை கட்டிடத்தினை மழை காலங்களில் நீர் வராமல் இருக்கவும், அந்த மெஷினரிகளை பராமரிக்கவும், மேலே கட்டிடங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய வெதரிங் கோர்ஸ் சுத்தமாகவே சரியில்லை. நான் நேரடியாக சென்று ஆய்வு செய்ததில் தண்ணீர் சொட்டு சொட்டாக விழுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆகவே இதை சரி செய்து மாநகராட்சி சரி செய்து தர வேண்டும். இல்லை என்றால் சட்டமன்ற உறுப்பினரிலிருந்து நிதி கொடுப்பதற்கும் தயாராக என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.